இந்த கதவை திறந்தா கண்டிப்பா இந்த உலகம் அழிஞ்சிடும். அது இல்லாம இந்த கதவுக்கு பின்னாடி 4 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கம் இருக்குது. இப்படியாப்பட்ட கதவுகளை கொண்ட கோவில் எங்க இருக்கு? கேரளால பத்மநாப சுவாமி கோவில். இந்த கோவில் யாரால எப்ப கட்டப்படுதுன்னு சொல்லிட்டு எந்த கல்வெட்டு ஆதாரங்களும் கிடையாது. ஆனா 16ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு இந்த கோயிலை திருவிதாங்கூர் மன்னர் தான் ரெனோவேஷன், அதாவது திருப்பணிகள் செஞ்சு இந்த கோயிலை புதுப்பிக்கிறாரு. இந்த கோயிலுக்குள்ள யாருமே போகாத, கதவுகளே திறக்காத பல மர்மமான அறைகள் இருந்திருக்கு. ஸோ அந்த கதவு எப்ப திறக்குதுன்னா 2011 மே 2 அன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர் படி இந்த கதவுகள் திறக்கப்படுது. இந்த கதவு எக்ஸாக்டா எங்க இருக்குன்னா அந்த கோயிலோட மூலவருக்கு பக்கத்துல தான் இந்த கதவுகள் இருக்கு. இந்த கதவுகளை எப்படி பிரிக்கிறாங்கன்னா A B C D E F அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதவுகளை தனித்தனியா பிரிக்கிறாங்க. அதாவது 6 கதவுகளை பிரிக்கிறாங்க. அதுல C D E F இந்த கதவுகளை முதல்ல திறக்கிறாங்க. அந்த 4 கதவுகளையும் திறக்கும் போது உள்ள பல கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்க நாணயங்கள், தங்க ஆபரணங்கள், தங்க நகைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட தங்க பொருட்கள் குவியலா, அதாவது மலை போல குமிஞ்சு கிடக்குது. 2 அடிக்கு மேல இருக்கிற ஒரு தங்க சிலை, அதாவது கடவுள் சிலை அங்க கிடைக்குது. அந்த சிலை வந்து முழுக்க முழுக்க வெறும் தங்கத்தாலேயே ஆயிருக்கு. 2 அடிக்கு மேல இருக்கிற ஒரு சிலை தங்கத்தால் ஆயிருக்குன்னா அதோட வெயிட் எவ்வளவு இருக்கும், அதோட மதிப்பு எவ்வளவு இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த 4 அறைகளை திறந்த பிறகு மொதல் அறையை திறக்கிறாங்க, அதாவது ஏ கதவை திறக்கிறாங்க. அந்த கதவை திறந்தோடனே பயங்கரமான அதிர்ச்சி. உள்ள கிட்டத்தட்ட 800 கிலோ மதிப்புள்ள தங்க நாணயங்கள் உள்ள கிடைக்குது. எக்ஸாக்டா சொல்லணும்னா அதுல கிடைக்கிற ஒரு வெளிநாட்டு பழங்காலத்து நாணயத்தோட மதிப்பு மட்டும் 2.1 கோடியா இருக்கு. நினைச்சு பாருங்க, 800 கிலோ மதிப்புள்ள தங்க நாணயங்கள் கிடைக்குது. அதுல ஒரே ஒரு நாணயத்தோட மதிப்பு மட்டும் 2 கோடினா 800 கிலோ அந்த தங்க நாணயத்தோட மதிப்பு எவ்வளவு இருக்கும்? இந்த புதையலோட மொத்த மதிப்பு மட்டுமே 4 லட்சம் கோடி ரூபாய் அப்படின்னு ஒரு எக்ஸாக்டான கணக்கை சொல்லியிருக்காங்க. இந்த கதவுகள் ஓபன் பண்றதுக்கு பின்னாடியும் ஒரு கதை இருக்கு. இந்த கோயில வந்து அரசு குடும்பத்தை சேர்ந்தவங்களோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. காலப்போக்கில் என்ன நடக்குதுன்னா இந்த கோயிலை நிர்வாகம் பண்றவங்களுக்கும் இந்த அரசு குடும்பத்திற்கும் ஒரு சண்டை வந்துருது. அந்த பிரச்சனைகள் முத்தி போய் கோர்ட் வரையும் போயிருது. கோர்ட் வரையும் போய் என்ன நடக்குதுன்னா அந்த கதவுகளை திறக்க சொல்லி இந்த நிர்வாகம் கேஸ் போடுது. அதுக்கப்புறம் கேஸ் நடந்துட்டே இருக்கும்போது இந்த கதவுகளை திறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் ஆர்டரும் கொடுக்குறாங்க. D E F அந்த கதவுகள் முதல்ல திறக்கப்படுது. அதுக்கப்புறம் ஏ கதவு திறக்கப்படுது. ஆனா இன்ன வரைக்குமே திறக்காத இருக்கிற ஒரே கதவு பி. அந்த கதவுக்கு பின்னாடி பல மர்மமான விஷயங்கள் சொல்லப்படுது. அது என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த கதவை அங்க இருக்க மக்கள் நாகபந்தம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நாகபந்த கதவு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கதவை திறந்தா கண்டிப்பா இந்த உலகம் இருக்காது, முற்றிலும் அழிஞ்சு போயிடும். இந்த கதவை என்னைக்கு திறக்கிறோமோ அன்னைக்கு தான் இந்த உலகத்தோட கடைசி நாள் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு தரப்பினர் என்ன சொல்றாங்க, இந்த கதவுக்குள்ளதான் கிருஷ்ணரோட சுதர்சன சக்கரம் இருக்குன்னு சொல்றாங்க. இன்னொரு தியரி சொல்லப்படுது என்னன்னா, இந்த கதவுகளை பாட்டு மூலமா மட்டுமே திறக்க முடியும். அதாவது கருட புராணத்துல வர பாடல் வரிகள்ல அது சரியான முறையில பாடும்பொழுது மட்டுமே இந்த கதவுகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த கதவுகளுக்கு பூட்டோ சாவியோ இல்ல திறப்போ எதுவுமே கிடையாது. செவுத்தோட செவரா ஒட்டி இருக்கு. இந்த கதவு ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது எப்படி இருந்துன்னா ஒரு மரப்பலகையில இருக்கு. அதை உடச்சி உள்ள போனா எதுவுமே கிடையாது. அதாவது ஒரு கதவு இருக்கு, அந்த கதவுல எதுவுமே கிடையாது. ஓப்பன் பண்ற மாதிரியோ திறக்கிற மாதிரியோ அதாவது எந்த ஆப்ஷனுமே கிடையாது. பல முனிவர்களையும் பல சித்தர்களையும் கொண்டு வந்து இங்க பாட வச்சு ட்ரை பண்ணியிருக்காங்க அந்த கதவை திறக்க. ஆனா இன்ன வரைக்குமே அந்த கதவை திறக்க முடியல. இந்த சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கும்போது இந்த கதவை ஓப்பன் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட்டவர் மர்மமான முறையில இறந்து போறாரு. இதை பார்த்திருந்த மக்கள் இதே மாதிரி தொடர்ந்து நடக்கும், இந்த கதவை யாருமே திறக்கக்கூடாது, இந்த கதவை திறந்தா இதே மாதிரி பல விதமான விபத்துக்கள் நடக்கும், ஆபத்துக்கள் தான் வரும் அப்படின்னு சொல்லி இந்த கதவை திறக்கவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதன்படியே இன்ன வரைக்குமே அந்த கதவுகள் திறக்கப்படாத ஒரு மர்ம கதவாவே இருக்குது. நீங்க சொல்லுங்க, அந்த கதவை திறந்தா உள்ள அப்படி என்ன இருக்கும்?